இன்றைய முக்கிய செய்திகள். எங்கள் கொள்கைக்கு நேரெதிராக செயல்படும் அதிமுகவுடன் கைகோர்த்து செயல்படுவதாக கூறுவது தவறு. சிறப்பு பேட்டியில் முதல்வர் MKStalin தெரிவித்தார். உங்கள் கொள்கைதான் என்ன ஸ்டாலின் அவர்களே? தமிழ் மொழியை அழிப்பது, தமிழர் நலனை பின்னுக்கு தள்ளுவது, ஈழ இனப்படுகொலைக்கு துணை சென்றது, தமிழ்நாட்டில் ஊழல் கலாச்சாரத்தை வித்திட்டு வளர்த்தது, ஆடம்பர அரசியலை புகுத்தியது, ஊரெங்கும் டாஸ்மாக்கை திறந்துவிட்டு வீரமிகுந்த தமிழ் இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கி வீழ்த்தியது, இதுதானே உங்கள் கொள்கை என்கிறார் திருவாளர் தமிழர். முன்னாள் துணை பிரதமர் அத்வானிக்கு பாரத ரத்னா விருது இல்லத்துக்கு சென்று வழங்கினார் குடியரசுத் தலைவர் முர்மு. குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவது போல் பிரதமராக வரவிடாது ஆப்பு வைக்கப்பட்ட அத்வானிக்கு ஆப்பு வைத்த மோடி கொடுக்கும் அல்வாவா இது? இந்த பாரத ரத்னா விருது முன்னாள் மதவெறி பாஜகவின் தலைவரான அத்வானிக்கு இந்நாள் மதவெறியின் உச்சந்தொட்ட பாஜகவின் தலைவரான மோடி காட்டும் மோடி மஸ்தான் வித்தையா இது என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். விவசாயிகளுக்கு நன்மை செய்தது அதிமுக அரசுதான், எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி பெருமிதம். விவசாய நலன்களுக்கு எதிராக பாஜகவால் கொண்டு வரப்பட்ட அனைத்து சட்டங்களையும் ஆதரித்த அதிமுக அரசுதான் விவசாயிகளுக்கு நன்மை செய்தது என்று தமிழர்களாகிய நாங்கள் நிச்சயமாக நம்புவோம் என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் இயக்குனர் அமீருக்கு சம்மன், டெல்லியில் நாளை ஆஜராக உத்தரவு. பழிவாங்கல் இல்லாமல் நியாயமான விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். ராமநாதபுரத்தில் பிரதமர் நிற்பார் என பார்த்தால் என்னை நிறுத்தி உள்ளார் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கருத்து. நாட்டின் பிரதமர் மோடி அளவிற்கு நானும் பெரிய ஆள்தான் என்று சொல்லாமல் சொல்ல வருகிறாரோ ஓ பன்னீர்செல்வம் என்று வினவுகிறார் திருவாளர் தமிழர். ஏப்ரல் 9 பிரதமர் மோடி தமிழகம் வருகை. சென்னையில் ரோடு ஷோ நடத்த ஏற்பாடு. கோவையில் நடந்த ரோடு ஷோவில் காத்து வாங்கினது போல இல்லாம இங்கேயாவது கூட்டம் சேருமா என்று யோசித்து பாருங்க அண்ணாமலை அவர்களே என்று அறிவுறுத்துகிறார் திருவாளர் தமிழர். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த காங்கிரசின் செயல் ஒற்றுமைக்கு எதிரானது, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம். நாட்டு ஒற்றுமையை பற்றி பேசுவதற்கு மக்களை பிளவுபடுத்தும் தீய சக்தியான பாஜகவிற்கு அருகதை இருக்கிறதா என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். திமுகவின் அணுகுமுறையை பின்பற்றுவதால் அண்ணா திமுகவை இந்து உணர்வாளர்கள் கைவிடுவார்கள், இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கருத்து. மதவெறி உச்சத்தை தொட்ட பாஜகவை தமிழ் உணர்வாளர்களும் நல்ல மனிதர்களும் கைவிடுவார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர்.
இந்தியா கூட்டணி தலைவர்கள் உறுதியுடன் போராட வேண்டும். ஒற்றுமையால் மட்டுமே மோடியை வீழ்த்த முடியும். டெல்லி ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் உரை வாசிப்பு. எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையால் தான் பாஜகவை வீழ்த்த முடியும் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவிற்கு உங்கள் ஊழலால் தான் உங்களையும் வீழ்த்த முடியும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். ஆந்திராவில் ஜெகன் பிரச்சாரத்திற்கு வருவோருக்கு ஒரு குவார்டர் பிரியாணி ரூபாய் 300 ரொக்கம். நேர்மை வேடம் போட்ட நம்ம அண்ணன் ஜெகன் நம்ம திராவிட கட்சிகளை மிஞ்சி விடுவார் போல் இருக்கிறதே என்கிறார் திருவாளர் தமிழர். வரும் மக்களவை தேர்தலில் பாஜக 200 இடங்களை தாண்டாது. மேற்கு வங்க முதல்வர் மம்தா சவால். பாஜக 200 இடங்களை தாண்டாமல் இருப்பது நாட்டு நலனுக்கு நல்லதுதான். அதே நேரத்தில் பேராசை கொண்ட மம்தா அவர்களே, நீங்கள் பிரதமராக வேண்டும் என்ற கனவில் தானே இதை சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். IPL cricket போட்டியின் லீக் ஆட்டத்தில் வெற்றி கணக்கை தொடங்கும் முனைப்பில் மும்பை. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் இன்று மோதல். கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம்தான். பருவநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல் மாற்றம் குறித்த கேள்வி எங்களுக்கு பாடம் எடுக்க அதிகாரம் அளித்தது யார்? BBC செய்தியாளரை கண்டித்த கயானா அதிபர். உலகின் இயற்கை வளங்களை சுரண்டும் மேற்கத்திய நாடுகளை கண்டித்த ஆப்பிரிக்க நாட்டின் தலைவரை பாராட்டுவோம் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.